Welcome to Best Astrology Consultant Doctor Thirupathiraja B K Astro. ஜோதிடம் உங்கள் வாழ்வின் வழிகாட்டி.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் தெரிஞ்சுக்கிடக்கூடிய விஷயம், உங்கள் ஜாதகத்தில் லக்ன பாவத்தை பற்றி தெரிஞ்சுக்கிடலாம். லக்ன பாவம் ரொம்ப ரொம்ப முக்கியம். லக்னத்தை வச்சு தான் நம்மளுடைய எல்லா விதமான பலன்களும் வந்து எடுக்க முடியும். உங்கள் ஜாதகத்தில் லக்ன பாவம் எந்தெந்த பாவத்தோடு தொடர்பு கொண்டால் என்னென்ன மாதிரியான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத வந்து இப்போ பார்க்கலாம். உங்கள் ஜாதகத்தில் லக்ன அதிபதியும் பதினோராம் அதிபதியும் சேர்க்கை அல்லது பார்வையின் மூலம் தொடர்பு கொண்டால் அல்லது நட்சத்திர சார தொடர்பு கொண்டாலும் உங்கள் வாழ்நாள் முழுக்க உங்களுக்கு ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அடுத்து லக்ன பாவம் அதிபதி வந்து உங்களுடைய ஜாதகத்தில் ஆறாம் அதிபதியும் பதினோராம் அதிபதியும் தொடர்பு கொண்டால் வாழ்க்கையில் யாரெல்லாம் சுய முயற்சியில் வெற்றி அடைஞ்சாங்களோ அவங்களுக்கு இந்த தொடர்பு இருக்கும். அடுத்து உங்கள் ஜாதகத்தில் பத்தாம் அதிபதியும் பதினோராம் அதிபதியும் சேர்ந்து உங்கள் லக்ன பாவத்தோட தொடர்பு கொண்டுச்சுன்னா உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மரியாதையும் நல்ல ஒரு கௌரவமான நிலையையும் உங்கள் வாழ்நாள் முழுக்க நிச்சயமாக கொடுக்கும். இது லக்ன பாவம் நல்ல வித தொடர்பை வந்து பார்க்கலாம். இனி மோசமான பாவங்களை தொடர்பு கொண்டால் என்ன பலன் நடக்குங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி நாம் ரெண்டாம் பாவத்தை பற்றி பார்த்துட்ருக்கோம். ரெண்டாம் பாவத்தில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னா கடன், நோய், வழக்கு, தடை இதெல்லாம் வந்து இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒருத்தருக்கு பணம் வந்து வேணும். ஸோ பணம் வந்து நிறைய கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறத ரெண்டாம் பாவத்தை கொண்டு நாம் வந்து உங்கள் ஜாதகத்தில் தெரிஞ்சுக்கிடலாம். அப்போ யாருக்கு வந்து கடன் கிடைக்கும் அப்படின்னா ரெண்டாம் பாவ அதிபதி ஆறு பதினொன்றாம் பாவத்தை தொடர்பு கொள்ளும்போது அந்த தசாபுத்தி அந்தர காலங்களில் நிச்சயமாக ஒருத்தருக்கு கடனுக்கு முயற்சி பண்ணார்னா நிச்சயமாக கிடைச்சிரும். இதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். அடுத்து ரெண்டாம் பாவம் வந்து பார்த்திங்கன்னா ஆபரணம் அப்படின்னு சொல்லி வரும். யாருக்கு வந்து நிறைய ஆபரணங்கள் சேரும், நகை சேரும் அப்படின்னு பார்த்தா அந்த நகையின் மூலமாக பொருளாதார வளர்ச்சி இருக்கணும். அப்போ உங்கள் ஜாதகத்தில் ரெண்டு பதினொன்று தொடர்பு கொண்டதுன்னா உங்களுக்கு நிறைய வந்து நகைகளாக வந்து வந்து சேரும். நீங்கள் இந்த காலகட்டம் தெரிஞ்சுட்டு அதில் நீங்கள் சும்மா ஒரு நகையை வந்து வாங்கி பாருங்கள், எக்கச்சக்கமாக உங்களுக்கு அந்த காலகட்டம் முழுவதும், அதான் அந்த தசாபுத்தி முழுவதும் நகை சேர்ந்து கொண்டே இருக்கும். அடுத்து மருத்துவ காப்பீடு வந்து எல்லோரும் போட்டுட்ருக்காங்க. ஸோ மருத்துவ காப்பீடு நான் எனக்கு வந்து அது வந்து பயன் தருமா தராதா, இல்லைன்னா மருத்துவ காப்பீடு நான் கண்டிப்பாக எடுக்கணுமா அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு உங்களுடைய ரெண்டாம் அதிபதி வந்து எட்டு பதினொன்னா வந்து தொடர்பு கொள்ளுது அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு மருத்துவ காப்பீடு கட்டாயம் வந்து எடுக்கணும். எட்டு பதினொன்று தொடர்பு கொள்ளலைன்னா நீங்கள் மருத்துவ காப்பீடு எடுக்கணுங்கிற அவசியம் வந்து கிடையாது. ஸோ எடுத்தால் எனக்கு மருத்துவ காப்பீடு சில இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மருத்துவம் பண்ணக்கப்புறம் கிளைம் ஆகாது. ஆனால் எட்டு பதினொன்று தொடர்பு கொண்டுச்சுன்னா ரெண்டாம் பாவத்தை அந்த காலகட்டத்தை தெரிஞ்சு கொண்டு நீங்கள் நீங்கள் ட்ரை பண்ணும்போது அல்லது கோச்சாரத்தில் சந்திரன் ஏதாவது ஒரு ரூபத்தில் எட்டு பன்னெண்டு பதினொன்னா உங்கள் ஜாதகத்தில் தொடர்பு கொள்ளணும். அந்த நேரம் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். மருத்துவ காப்பீடு மூலமாக உங்களுக்கு நிச்சயமாக பலன் அடைய முடியும்.